Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி pudalangai poriyal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதோ கொஞ்சமாக கடுகு, கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் வதங்கட்டும். இதோட கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காயை சேர்த்துக்கலாம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க, கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் வதங்கிடுச்சு. இதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது. இது கொஞ்சம் வேகட்டும், மூடி வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்துடுச்சு பாருங்கள், புடலங்காய் நல்லா வெந்திருக்கு. இதோட ரெண்டு ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பு ரொம்ப மசிஞ்சிடக்கூடாது, வெந்திருந்தாலே போதும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக ஜீரகத்தூள், கொஞ்சமாக தேங்காய் துருவல், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. அவ்வளவுதான், pudalangai poriyal சூப்பராக ரெடி ஆகியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.